இந்த நாளிலே ஒன்று நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்கள் வரை பார்க்கின்ற வேளையிலே தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்தில் கொண்டு வருவோமாக என்று தாவீது மறுபடியுமாக இரண்டு முறை அவன் தேவனுடைய பெட்டியை தேடினவனாக இருக்கிறான். கடந்த வாரத்தை தியானித்த வேளையிலே இரண்டு முறை என்பது ஒன்று நாம் கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த வேளையிலே, மற்றொன்று மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட வேளையிலே. இரண்டு முறை தேவனை தேடினான். அதை போல நாமும் கூட நாம் தேவனை மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு அபிஷேகித்து அவருடைய மகனாக மகளாக மாறி நாம் அவரை தேட வேண்டியவர்களாய் காணப்படுகிறோம். இவன் சொல்லுகின்ற வழியிலே சவுலின் நாட்களில் அதை தேடாமற் போனோம் என்று சொல்லுகிறான். ஆதி நாட்களிலே நாம் தேவனை தேடாமல் போனோம். எப்படி தேடாமல் போனோம்? மோசே கற்பித்த பிரகாரமாக தாவீது என்ன செய்தான்? அதை ஒரு ஆயத்தம் பண்ணின ஒரு ஸ்தலத்திற்கு கொண்டு வரும்படியாக அவன் விரும்புகிறான். மோசே நியாயப்பிரமாணத்திலே அவன் சொன்ன காரியங்களை அவன் வாசிக்கின்றான், கேட்கின்றான், படிக்கின்றான். அதன் பிரகாரமாகத்தான் தேவனுடைய பெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவன் உணர்கின்றான். தேவனுடைய பிள்ளைகளே, அவன் எடுத்து வருகின்ற வேளையிலே ஊசாவின் அங்கு குடும்பமானது அங்கு அடிக்கப்படுகிறது. ஊசா அடிக்கப்படுகிறான், அகியோவும் ஊசாவும் அடிக்கப்படுகிறார்கள். எனவே தாவீது உணர்ந்து மன்னிப்பு கேட்கின்றான், குற்ற நிவாரண பலியை செலுத்துகிறான், தொழுது கொள்ளுகின்றான், ஸ்தோத்திரங்களையும் செலுத்த ஆயத்தமாகின்றான். எனவே தேவனுடைய பெட்டியே நாம் திரும்ப நம்முடைய ஆசீர்வாதமான இடத்திற்கு நாம் வர வேண்டுமானால் அபினதாப் வீட்டிலே இருந்து ஓபேத் வீட்டிலே அந்த தேவனுடைய பெட்டி வந்தது. மூன்று மாதங்கள் ஆசீர்வாதமாக இருந்தது. இப்பொழுது ஓபேத் ஏதோம் வீட்டிலிருந்து தாவீது தான் ஆயத்தம் செய்த ஸ்தலம் கூடாரத்திற்கு அதை அவன் கொண்டு வருகிறான். கூடாரம் என்றால் சபை, கூடாரம் என்றால் சரீரம், கூடாரம் என்றால் உன்னுடைய குடும்பம். தேவனுடைய பெட்டியே, தேவனுடைய குடும்பமே, தேவனுடைய சரீரமே. நாம் சபையாக மாற வேண்டுமானால் தேவனுடைய பெட்டியை யார் எடுக்க வேண்டும்? தேவனுடைய காரியங்களை யார் எடுத்து செய்ய வேண்டும்? கடந்த வாரத்தை கூட சொன்னேன், இந்த பகுதி அந்த பகுதி, ஆனால் பழைய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டிலே ஓப்பன் டு ஆல், எவ்வருக்கும் உள்ளே வர முடியும். ஆனால் தொழுது கொள்ளாமல், பரிசுத்தம் இல்லாமல், தேவன் உன்னை தெரிந்து கொள்ளாமல் நாம் இவளுக்குள்ளாக வரக்கூடாது என்று நாம் சென்ற வாரத்தை தியானித்தோம். எனவே சபையாக நாம் இந்த தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டுமானால், நான் தனிப்பட்ட விதத்தில் தேவனுடைய ஊழியத்தை செய்ய வேண்டுமானால் எடுத்து வாசிப்போம். உபாகமம் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், Book of Deuteronomy chapter ten verse number eight. உபாகமம் பத்து எட்டு.
கர்த்தருடைய உடன் உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கும்
கர்த்தருடைய உடன்பெட்டியை சுமப்பதற்கும்
சுமப்பதற்கும் இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று அவருக்கு ஆராதனை
ம், கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கு.
அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும்.
பாருங்க, மூன்று காரியங்கள் சொல்லுகின்றார் அங்கு. அங்கு லேவி கோத்திரத்தை பிரித்தெடுக்கிறார். God separated one family. God separate a person. Maybe God separated you for the ministry of the Lord.
ஆமென்.
தேவனுடைய ஊழியத்தை கர்த்தர் உன்னை பிரித்திருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகளே. எதற்காக? You have to bear one another burden. நீ மற்றவருடைய பாரத்தை சுமக்க வேண்டும். நாம் என்ன செய்யறோம்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே. நீ இப்படிதான் இருக்காங்க pastors. They don't want to bear the church congregation's burden. They want to be teachers. வெறும் டீச் பண்ணா போதும். The pastor must be two categories. One is the parental category, the next is the teacher's category. ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல அவர் என்ன செய்யணும்? அந்த விசுவாசிகளை அணைத்து கொள்ள வேண்டும். அவர்களிலே அந்த குடும்பத்தில் ஒருவனாக மாற வேண்டும். ஏதாவது பிரச்சனையா போய் மூக்கை உள்ள விட்டு கேட்டு கிளியர் பண்ணணும். ஐயோ நமக்கு என்ன வந்து நம்ம ரொம்ப கேட்க போனாங்க என்ன செய்ய மாட்டாங்க, சபைக்கு வர மாட்டாங்க, காணிக்கை தர மாட்டாங்க. தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன்னை ஊழியத்துக்கு அழைப்பார் என்றால் you must be a parental. நீ ஒரு தகப்பன் தாய் என்கிற ஒரு ஸ்தானத்தில் இருந்து இந்த ஊழியத்தை செய்து மற்றவருடைய பாரத்தை சுமக்க வேண்டும். அதே சமயம் டீச்சர்ஸ், கடுமையான உபதேசம், கடிந்து கொள்ளுதல், அதையும் அதெல்லாம் பிரித்தெடுக்கிற காரியம் மாத்திரமல்ல, அது சுமக்கிற காரியங்கள். அடுத்து சொல்றாரு, கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று ஆராதனை செய்யும்படியாக. பழைய ஏற்பாட்டை வாசித்து பாருங்க. More than twelve hours, more than seven hours, more than eight hours they stand on place. Ezra அந்த பலிபீடத்தில் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கும்படியாக அவன் எழுந்து நின்றான். ஜனங்கள் எழுந்திருந்தார்கள். ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நின்றிருந்தாங்களாம். ஆராதனை எப்படி இருக்கிறது? நீ எப்படி கர்த்தருக்கு கனத்தை செலுத்துகிறாய்? உன்னுடைய நேரத்தை நீ எப்படி பயன்படுத்துகிறாய்? அப்புறம் கர்த்தர் நாமத்தை கொண்டு ஆசீர்வதிக்கணும். ஊழியக்காரன் ஊழியக்காரன் என்ன செய்யணுமோ மற்றவர்களை ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள். Christians means you are the blessed one, you have to bless others. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ மற்றவர்களை ஆசீர்வதிக்கணும். அதுதான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே சபையிலே நாம் ஊழியம் செய்ய விரும்பினால் செயல்முறை உபதேசங்கள் என்று இரண்டு குழுக்களாக நான் இவைகளை பிரித்திருக்கிறேன். முதலாவது குழு ஊழியருடன் சபை ஊழியத்திலே செயல்பட வேண்டும். You must be joined with your pastor. உடைய ஊழியக்காரனோடு இணைந்து அந்த செயல்முறை உபதேசங்களை நீங்கள் வாசித்து பார்க்கின்றவர்களே லேவியரை பரிசுத்தம் பண்ணுங்கள். இரண்டாவதாக லேவியர் தங்கள் தோள் மீது சுமப்பார்கள். மூன்றாவதாக லேவியர் பலியிட்டார்கள். நான்காவதாக லேவியர் பணிவிடை செய்தார்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, நீ ஊழியக்காரனோடு இணைந்து முதலாவது உன்னை நீ பரிசுத்தம் படுத்தி கொள்ள வேண்டும். ஜெபம், ஜெபம் என்கிற ஒரு தூபத்தை நாம் என்ன செய்யணும்? செலுத்த வேண்டும். இவர்கள் யாரா பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இவங்க யாரா கமிட்டி மெம்பர்ஸ். இவங்க என்ன செய்யணும்? ஆராதனைக்கு முன்னாலேயே வந்துடணும், வந்து இணைஞ்சு ஜெபிக்கணும். ஆராதனை முடிஞ்ச பின்னாலேயும் நின்று கொஞ்ச நேரம் ஜெபிக்கணும். அவ்வாறு நீங்கள் ஜெபித்து பாருங்க, உங்களுடைய சபையுடைய வளர்ச்சியை பாருங்க. மற்றவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை வாலாக்காமல் ஒரு புதிய முயற்சி எடுப்போம். நீங்கள் முன்பதாக வாருங்க, வந்து இணைந்து கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுவோம். பெந்தகோஸ்தே சபையில் போய் பாருங்க, இங்கே பிரசங்கம் பண்ணுறது அங்கே ஒரு கூட்டம் தோத்திரம் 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 இருப்பான். தோத்திரம்னா ரெண்டு அர்த்தம் சொல்லியிருக்கேன். ஒன்று, ஆண்டவரே ஆ இதோ சொல்லுங்க, ஆ துதிக்கிறோம் மகிமைப்படுத்துறோம். ரெண்டாவது அப்படி போடு, என்னது அப்பா ஆமாம் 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 வாயா வாயா துரத்துறோம். என்னத்த யார் சாத்தான்? சோம்பேறித்தனம். லேட்டாக வர சாத்தான்கோ, முறுமுறுக்கிற சாத்தான்கோ, பின்னால இருந்து பாச குறை சொல்ற சாத்தான்கோ, இதெல்லாம் துரத்தணும். எப்போ? நீ தோத்திரம் போட்டால் தான். நீ தோத்திரம் போடாமல் இருந்தனா அந்த ஆத்திரப்பட்டு உள்ளே வரும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் என்ன செய்யணும்? பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள ஜெபம், இணைந்து ஜெபிக்கணும். அப்புறம் தங்கள் தோள் மேல் சுமந்தார்கள். எங்கே சுமக்கணும்? தோள் மேலையா. நீ சுமந்து பார் மற்றவருடைய பாரத்தை. அப்புறம் பலியிட்டார்கள், பணிவிடை செய்தார்கள். இது வந்துட்டு முதலாவது குழு. இரண்டாவது குழு, தாவீதை போல சபையாராக சபையுடன் இணைந்து, பெரிய ராஜா, கிங் ஆஃப் கிங், ஆனால் என்ன செஞ்சான்? சபையோடு இணைந்து கொண்டான். இணைந்து அவன் என்ன செய்யறான்? டான்ஸ் ஆடுறான். தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பேன். இப்படி ஆடின உடனே யாரு? மீகாள். யாரு? ஆமா, அவன் ஒய்ஃப் லைஃப் நைஃப் காரி துப்புறா. நீலாம் ஒரு ராஜாவா நீ, இப்படியா ஆடுறேனியா என்று சொல்லி கர்த்தர் அவருடைய கர்ப்பத்தை அடைத்து போட்டார். சபையே, நீ தேவனுடைய பிள்ளைகளோடு இணைந்து நீ நடனமாடி அவரை ஆராதிக்கணும். அதை விட்டுட்டு மீகால போல இருந்தேன்னா அந்த ஆசீர்வாதம் தான் உனக்கு. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. எனவே அவன் என்ன செய்தான் பாருங்க, சபையாரோடு இணைந்து பாடகர் குழுக்களை உருவாக்கினான். ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தான். முதலாவது சாதாரணமாக ஆடினார்.
ஆனால் ரெண்டாவது பின்னால் நம்ம சிந்திக்க போகிறோம், அது ஒரு வேறு வஸ்திரத்தை தரித்து கொண்டு ஆடினான். மூன்றாவது, சுரமண்டலத்திலே வாசிக்கிற சத்தத்தோடு தேவனுடைய பெட்டியை கொண்டு வந்தார்களாம். எதோடு? வீணை, கைத்தாளம், சுரமண்டலம் என்று வேதத்தை வாசிக்கிறோம். எனவே சுரமண்டலம் வாசிக்கிற சத்தத்தோடு கொண்டு வந்தார்கள். அவன் தாவீது சணல் நூல் ஏபோத்தை தரித்து நடனம் ஆடினான். முதல்ல சாதாரணமாக ஆடினான், இரண்டாவதாக சணல் நூல் தரித்து அவன் நடனம் ஆடினான். சரி, முதலாவது நீ ஒரு லேவியன் என்பதை மறந்து போகாதே. சொல்லுங்க, நான் ஒரு லேவியன், நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் மனம் திரும்பினேன், நான் ஒரு விசுவாசி. ஏனென்றால் லேவியராகமம் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிக்கின்ற the book of Leviticus chapter eight verse number twelve, Leviticus chapter eight verse number twelve லேவியருக்கு தனி ஸ்தானம், அதிலே அவன் அபிஷேகம் பெற்ற தைலத்திலே கொஞ்சம் எடுத்து ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினானாம். தேவனுடைய பிள்ளைகளே, உனக்குள்ளாக அபிஷேகம் இருக்கிறது என்று ஒன்று யோவானிலே வாசிக்கிறோம். அந்த அபிஷேகம் உனக்கு உணர்த்தும், மற்றவர்கள் உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் இருக்கிறதா? உனக்குள்ளாக அந்த அபிஷேகம் உனக்கு ஒரு தனி ஸ்தானத்தை கொடுத்து உன்னை சுத்திகரிக்கும்படியாக பழைய ஏற்பாட்டிலே லேவி குடும்பத்தை தெரிந்து கொண்டார். புதிய ஏற்பாட்டிலே விசுவாசித்தவர்களை யோவான் ஒன்று பன்னிரெண்டிலே அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ, அவரை விசுவாசித்தவர்கள் எத்தனை பேர்களோ, அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்தார். இந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிவாய் என்றால் இந்த அபிஷேகத்தினாலே நீ நடத்தப்படுவாய் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே அவருக்காக அர்ப்பணித்தவர்கள், தங்களை முன்குறித்து தாழ்மையிலே தங்களை தரித்தவர்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தர் நம்மை தாயின் வயிற்றிலே தெரிந்து கொண்டார். எங்கே தெரிந்து கொண்டாரா? இன்னும் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் வாசிக்கின்ற பொழுது, before the foundation of the world, இந்த உலகம் உருவாவதற்கு முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்டாரா. உன்னையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். யாராக தெரிந்து கொண்டிருக்கிறார்? மகனாக தெரிந்து கொண்டீர், என்னை மறுபடி பிறக்க வைத்தீர், உந்தன் மகளாக தெரிந்து கொண்டீர், மறுபடி பிறக்க வைத்தீர். ராஜாக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே, ஆராக்களும் நாங்களே ஐயா, ஆசாரியர்களும் நாங்களே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
செய்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், ஆர்ப்பரிக்கின்றோம், அன்பு செய்கின்றோம். நான் ராஜா வீட்டு பிள்ளையா, இல்லாட்டினா என் குடும்பத்தில் பிறந்து அந்த சாபத்திலேயே வளர்ந்து கொண்டிருக்க சாபத்தின் பிள்ளைகளா? இன்றைக்கு மனம் திரும்புங்கள், இன்றைக்கு அர்ப்பணியுங்கள். உடனே அவர் உன்னை ராஜா வீட்டு மகனாக மகளாக மாற்றி அவர் ஆசீர்வதிக்கிறவர். இரண்டாவதாக, நீ ஒரு லேவியன் தோள் மேல் சுமக்க வேண்டும். சொல்லுங்க, நான் ஒரு லேவியன் தோள் மேல் சுமக்க வேண்டும். எதில் சுமக்கணும்? ஆமா. யாரை சுமக்க வேண்டும்? யார் சொந்த மற்றவருடைய பாரத்தை? வெரி குட், கரங்களை தட்டுவோம். நல்ல பதில். ஒன்றும் சாக்லேட் இல்லைன்னா கொடுத்துருப்பேன். மற்றவருடைய பாரத்தை சுமக்கணும். யார் பாரத்தை? அப்போ உன் பாரம்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. புரியுதுங்களா? யார் பாரத்தை? ஏன் அப்படி போடு. யார் பாரத்தை? ஏன் பாரத்தை அவர் மேல வச்சிடணும். மற்றவங்க பாரத்தை நம்ம சுமக்கணும். அதுதான் லேவியன். உன்னை விசாரிக்கிறவரானபடியால் உன் கவலைகளை வச்சிருயா. ஏனென்றால் அவர் நம்மை விசாரிக்கிறார். நாம் என்ன செய்யணும்? மற்றவர்களை விசாரிக்க வேண்டும். எப்படி இருக்கீங்க, என்ன செய்றீங்க, சந்தோஷமா இருக்கீங்களா? முகத்தில் அவங்க முகத்தில் துக்கமாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் போயிட்டு அவங்கள பார்த்து பேசணும், விசாரிக்கணும். எனவே எண்ணாகமம், இந்த book of Numbers chapter four verse number twenty seven, எண்ணாகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவிடைகளாகிய சகல ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும். யாரு? கெர்சோன் புத்திரர். இவர்கள் சுமக்க வேண்டிய சுமைகள், செய்ய வேண்டிய பணிவிடைகள். இவங்க யாருன்னா இந்த கமிட்டி, பரிபாலன குழு. இவங்க தான் சுமக்கணும், இவங்க பணிவிடை செய்யணும். என்ன? ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிற. இங்கு கெர்சோன் புத்திரருக்கு ஆரோனும் அவன் புத்திரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிறார். ஏற்கனவே கொடுக்கிறார் நியாயப்பிரமாணத்தில். சபை என்பது இப்படிதான் இருக்க வேண்டும், இதுதான் நடத்த வேண்டும். நீங்கள் யார்? மேய்ப்பர்கள். நீங்கள் யார்? சுமைகளை சுமக்க வேண்டியவர்கள், ஊழியத்தை பகிர்ந்து கொடுக்கிறவர்கள். அதான் கலாத்தியர்ல பவுல் சொல்றார் ஆறாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். ஆமா, பவுல் சொல்லுகின்ற வெள்ளை அதான் கலாத்தியர் சொல்றாரு, க- சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவு உங்களுக்காக நான் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். கிறிஸ்து உங்களை உருவாகும் அளவும். எனவே அங்கு நாம் தியானித்த இந்த காரியத்தை நாம் என்ன செய்ய, ரெண்டாவது சுமக்க வேண்டும்.